படைத்த இறைவனுக்கு எல்லா புகழும். பீலா நேர்த்தியான சேவை. பட்டாவில் ஒரு பந்தயம் அடிச்சதியா? ஆமாம். இப்போ இது வந்து இன்றைக்கி போயிடும். ஆமாம். அசல் சேவல் களம் வரலாறு நேயர்கள் வந்து இப்போ கேள்வி பதில் கேட்கலாம். கமாண்டில் உள்ளது கூட நாங்கள் வந்து இப்போ சொல்லுவோம். ரெண்டாவது லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லோரும் கேள்வி கேளுங்க. தலை செட்டு ராஜாளி தலை செட்டியா? கால் கருது காலியா? கருது கால் கட்டநல்லி புரியுதா? கட்டநல்லி அடிக்கணும் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கீ சேர்க்க எல்லாமே கூடினதியா? ஆமாம். விட்டால் ரொம்ப கிளாசிக்காக மின்னல் அப்படிங்கிற கணக்கில் பந்தயம் அடிக்கலாம். இது சொல்கிறது ஒரு தப்பாக தெரியுது. இதை ஒரு போட்டியாக நினச்சிக்கிட்டு இதை வந்து பாய் எதுக்கு சொல்கிறாரு அப்படிங்கிறத நேயர்கள் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. இதோடைய சேவல் அம்சத்தை சொல்கிறேன் நான். இதோடைய அமைப்பு அம்சம் களத்தில் என்ன செய்யும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இதை வந்து முனப்பாக இப்போ நம்மள்ட்ட பட்டா இருக்கு பாய் விழுவோமா அப்படிங்கிற கலவெல்லாம் இங்கே வராங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. சண்டை விட்ற காலம்லாம் நம்மளாம் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் நான். சண்டை விட்ற காலம் வந்து இப்போ நான் ரிட்டையர்ட் ஆகி சும்மா உட்காந்துட்டு பேரம்பதிகளை ஸ்கூலில் விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். சேவை கோழியில் பராமரிச்சுக்கிட்டு. ஆனால் ஒரு சாவை ரெண்டு சாவை நிற்கும் வீட்டில். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேட்குறவங்க கேட்கலாம். கேள்வி கேளுங்க. எது எது குறைபாடு இருக்கோ அது பூரா கேளுங்க, சொல்கிறேன். இது வந்து சேவல் கலையா கலையாக கலையாக கொண்டு போகணும். ஆமாம். கா கழுத்து பார்த்தீங்களா அப்படியே இரும்பு மாதிரி இருக்குது. கலையாக கலையாக கொண்டு போகணும். சேவல் கலை
ஐயா அந்த செவல் சேல்ஸுக்கு இருக்குமாங்க கையில் வச்சுருக்கேன்.
கையில் வச்சுருக்கிறது போயிடுச்சுப்பா. இன்றைக்கி இந்த பணத்தை போட்டு விட்டாங்கன்னா போயிருப்பா.
வணக்கம் பாய்.
வண வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கமலேஷ்
யார்?
கமலேஷ் கமலேஷ்
கமலேஷா? ஆ வணக்கம் வணக்கம். சொல்லுங்கள் கமலேஷே, கேளுங்க என்ன கேட்கணும். ஆ கமலேஷ் எதுவும் கேட்கலையா? இதையும் சேர்த்து எடு. ஏன் லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அசல் சேவல் களம் வரலாறு லைவ் வீடியோ. இப்போ ரெண்டு கால் கூட காமிச்சிடுவேன். இது வந்து போக போகுது. அதனால தான் வந்து சண்டையில் என்ன வேணாலும் ஆகலாம்யா. ஆமாம் குதி. இப்போ ரெண்டு கால் நான் காமிச்சிருவேன். அஞ்சு நிமிஷம் சண்டையை கூட போட்டுருவேன் லைவ் வீடியோவில். அடுத்த ஆளுக்கு பேசி இருக்குது, பேசி இன்றைக்கி போகும்போது அது போகும்போது சண்டை விட முடியாது. கேளுங்க நேயர்கள் கேளுங்க.
கமலேஷ் விருதுநகர் பாய்.
கமலேஷ் விருதுநகரா? சரி சரி சரி. இங்கிட்டு ஒரு கமலேஷ் ஒன்று ஒருத்தர் இருக்காப்புலையா, ராம்நாடு சைடு. மெட்ராஸில் ஒரு கமலேஷ் இருக்காப்புல. லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. அசல் சேவல் களம் வரலாறு. இது ஞாயிற்றுக்கிழமை, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை சென்னை சென்னை டோர்னமெண்ட்டுக்கு இதை கேட்டாங்கய்யா. ஆமாம், காசை போட்டு விட்டாங்க. அப்புறம் என்ன செய்கிறது? காசை போட்டவங்களுக்கு கொடுக்கணும்ல. பாருங்க பூவை பாருங்கள். குருவி பூலியே அருவாமனை பூவியா? ஆ, தலை சட்டு கழுத்து இழுத்து. அசல் சேவல் களம் வராத லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா, வளைவு சேவையோட சிறப்பம்சம், அது சண்டை, அதை பற்றி சொல்லாதீங்க.
யார் கேட்குறா? பேரை சொல்லுங்கள். இந்த ஒரு
பேர் என்ன?
வளைவு சேவை அப்படின்னாலே கூண்ணா. அப்போ ஆரம்பத்தில் வந்து வளைவு சேவை வந்து ரொம்ப நின்று பேசினியா காலத்தில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த மாதிரி லைன்லாம் இப்போ பாதி இதாக ஆயிடுச்சு. அது மாதிரி கதரும் வந்து கருநாகம், கருந்தேள், கருங்குரங்கு, கரும்பாம்பு, கருநாகம், இந்த மாதிரி கருப்புங்கிறது வந்து இயற்கையாகவே வீரியம் ஜாஸ்தியாக. வீரியம் ஜாஸ்தினா உடல் அளவில் இல்லை, மனசளவுலையும் வீரியம் ஜாஸ்தி. எதுக்கு நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி தலைமுடி கருப்பாக இருக்குது, மண்டையில் வச்சுருக்கான் இறைவன். கால் குதிங்கால் பாரு வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, கீழே தானே மிதிக்கிறோம். அதாவது கருப்பு வந்து கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், கருப்பு உருவத்துலேயும் சரி, அந்த மிருகங்கள்லேயும் சரி, கருங்குரங்கு, கரும்பாம்பு, கருநாகம், கருந்தேள், இதெல்லாம் வந்து தொப்புன்னு போட்ட உடனே மண்டையை போட்டுருவாங்க, ஆள் இறந்துருவாங்க. அந்தளவுக்கு அதுங்களுக்கு இறைவனாக அந்த இறைவன் அருளால் வந்து அவ்வளோ ஒரு வீரியம் ஜாஸ்தி. அதே மாதிரி கட்டையாக கருப்பாக இருப்பாங்க, ஆள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்த அடிச்சு தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அந்த இறை சக்தி, அதாவது இறைவன் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு பலம். கருப்புக்கு அவ்வளோ ஒரு வேல்யூ இருக்கு.
இன்றைக்கி தலைமுடியை கருப்பாக வச்சுருக்க தலையில் வச்சுருக்காங்க. ஏன் கருப்பை காலு கீழே போடலாம்ல, தலையில் வச்சுருக்காங்க. இந்த முடி இருந்தால் தான் முக அமைப்பு வந்து முழுசாக தெரியும். அதே மொட்டை அடித்து பாருங்கள், இந்த முகமே விகாரமாக வேறு மாதிரி இருக்கும். ஆமாம், இந்த கண்ணுக்கு மேலே புருவத்தில் ரெண்டு கருப்பு முடி, தலையில் கருப்பு முடி, இது இருந்தால் தான் முகம். இந்த ரெண்டு புருவத்தையும் இழுத்துட்டு முழுக்குன்னு வலிச்சு மொட்டையும் அடிச்சுட்டா எப்படி இருக்கும்? மனுஷனை பார்த்த மாதிரி இருக்குமா? ஏதோ வேற்றுக்கிறது ஆளு மாதிரி இருக்கும். கருப்புக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குயா. அது மாதிரி கருவளவி அப்படிங்கும்போது கருவளவி வந்து ரொம்ப கிளாசிக்காக சண்டை போட்ட லைன்லாம் இருக்குயா. முடியாது. ஆமாம், அட்டன் டயத்தில் ரெண்டு சாவு இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்குது. கருவளைவில் இருக்குது, கதரில் இருந்துச்சு. கால பார்க்கல அந்த பழைய சண்டை ஒன்று ரெண்டு ஆளுகள்கிட்ட இருக்குது. கருவளவிலாம் இனத்தை வாய் கொடுத்து வளர்த்தீங்க அப்படிலாம் சொல்கிற அளவுக்குலாம் இருக்குது. அந்த மாதிரி அடிக்கும். அந்த ரெண்டு சாவலை பொட்டணம் கட்டியிருக்கும். அந்த ரெண்டு சாவலை பொட்டணம் கட்டால் தான் இது பொட்டணம் கட்டிடும். அப்போ இனத்தினா கொடுத்து வளர்க்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுவாங்க. இன்னும் கருஞ்சல கருவளவி சிறப்பு வந்து சொல்லிக்கிட்டே போகலாம் ஐயா. இந்த கால் அப்படின்னா இந்த கால் இருக்குது அப்படின்னா அந்த தயிர் சித்த மாதிரி, இந்த தயிர் சித்த இப்படி கல் மாதிரி இருக்கணும். அப்போ தான் அடிக்கணம் வந்து ரொம்ப லெவலாக போகும். ஆமாம், அசல் சேவல் களம் வரலாறு லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி கணக்கு கேளுங்க.
பாய் உங்கள் லைனில் கோழியும் சேவலும் இந்த மாதிரி சேல்ஸுக்கு சொன்னீங்க
எங்கே இருக்கீங்க, அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேளுங்க.
அது போ அது போடலைங்க.
அது போடல. ஆ இருந்தால் நான் சொல்கிறேன், ஃபோன் பண்ண சொல்லுங்கள். ஆ ஐயா மேக்ஸிமம்
ஐயா யூடியூப்பில் வீடியோ போடுங்க பாய்.
ஆ யூடியூப்லேயும் போடுறோம் ஐயா. இப்போ லைவ் வீடியோ தான் பெரும்பாலும் விரும்பி கேட்குறாங்க. யூடியூப்பில் வந்து அடுத்து காணொலி வந்து யூடியூப் போடுவோம் ஐயா. யூடியூப்பில் போட்டுருவோம். ஆ அது ஒரு பத்து நிமிஷம் அது டேரெக்டாக பேசுகிற மாதிரி கேள்வி கணக்கு. தோதுக்கு கேள்வி கேட்குறதுக்கு எனக்கு ஆள் வேணும்யா. அதுக்கு தான் இப்போ லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இந்த கேமராமேன் இருக்காருன்னா அவர் கேமரா கரெக்டாக எடுப்பார். எனக்கு பதில் கேள்வி கணக்கு அது இது என்ன இப்படி செய்கிறதுக்கு என்ன அப்படி இப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு ஆள் எனக்கு வேணும். இப்போ நானாவே பேசி நானாக போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? கேள்வி கேட்டால் தானே நான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். இன்ஸ்டா இப்போ அடுத்து வந்து போடுறது யூடியூப்பில் நினச்சிக்கிட்டு தான் இருக்கேன் நான். லைவாக போட்டுக்கிட்டு இருக்கோம், இன்ஸ்டாகிராம் போடுறோம், யூடியூப் இன்னும் போடல. அதுக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கும். போட்டுருவோம். நன்றி. எத்தனை எத்தனை நிமிஷம் அது?
எட்டு நிமிஷம் தாங்க, எட்டு நிமிஷம்.
எட்டு எட்டு நிமிஷம். இப்போ நாலு பொட்டை ரெண்டு பட்டா வருதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பட்டாவுமே வந்து கூடுமான அளவுக்கு சண்டை எடுத்துக்கிறோம். பொட்டை நாலு இறங்கிருச்சுல, இந்த வீரியம் பூரா சாவலுக்கு ஏறிடுங்க. அதே மாதிரி அஞ்சு பட்டா ஆறு பட்டா ஒத்த பொட்டை வருது பார்த்தீங்களா, பொட்டை தான் ஹெவியாக சண்டை போடும். நல்லா பாருங்களேன், நாலு பொட்டை அஞ்சு பொட்டை ஒரு பட்டா அப்படின்னா பேர் சொல்கிற மாதிரி எனக்கு அந்த மாதிரி அமைஞ்சிருக்குப்பா. ஒரு சாம்பல் செலவு செவலை ஒரு சா கீழே வீட்டிலேருந்து அப்படியே ஆக்கி கொண்டு வந்தேன். இதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அட்டன் டயத்தில் ரெண்டு சாவலை அடிச்சு போடுவோம். டா டப்புனிக்க ரெண்டு மூணு சாவை கேட்கும். அதை ஏன்னா அந்த ஒத்த பட்டா மொத்தம் அஞ்சு கோழி அஞ்சு பொட்டை. ஆனால் அதே இந்த அஞ்சு பட்டாவும் ஒரு பொட்டையும் பிறக்குன்னு வச்சுக்க, அந்த பொட்டை தான் விசேஷமாக காலில் காட்டுமே தவிர அந்த அஞ்சு பட்டாவும் மக்காதான் இருக்கும், மண்ணாக தான் இருக்கும், ஒத்த ஒத்தையாக தான் அடிக்கும். இது இறைவன் அமைப்பு. ஏதாவது நான் பற்றதை சொல்கிறேன். இது இது அனுபவத்தில் எது எது வந்துச்சோ அதை பூரா நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. லைனில் கேள்வி கேட்குறவங்க கேட்கலாம். அப்புறம் வீடியோ போடல பாய், என்ன பாய், டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒருத்தர் ரைட்டு தான், ஃபிக்ஸ் பண்ணி அந்த டயத்தை ஃபிக்ஸ் பண்ணி தான் போடணும். சரி, இப்போ தான் வந்து கரெக்டாக ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அடுத்து லைவ் வீடியோ நாங்கள் போடுறது வந்து இத்தனாம் தேதி இத்தனை கிழமை இத்தனை மணிக்கு அப்படின்னு நாங்கள் காணொலியில் ஒரு எபிசோடாக போட்டுருவோம். ஆ அப்படி போடலாமா மணி?
அல்ல
ஆ அந்த மாதிரி கூட போட்டு கூட நீங்கள் அந்த டயத்தை கனெக்ட் பண்ணி கேட்டால் இப்போ வரைக்கும் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் கேட்டால் ஒரு இருபது நிமிஷம் முடிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு.
ஐயா, ஆணிகால் சரி செய்வது எப்படி?
ஐயோ ஆணிக்கால் சரியில்லான்னு செய்கிறது வந்து இந்த இந்த இருக்குது எரிக்கலம்பால், இந்த இருக்குது தாஃபிக்கூர். தாஃபிக்கூர் இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா, இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா போதும்னு நினைக்காதீங்க, சுத்தமாக அடுத்து அறவே வராது. அதெல்லாம் வந்து குதிரைக்கு கா காணைக்கு அந்த குதிரை ஓடுறது அந்த புண்ணு வந்துருங்க, அதுக்கு அடிக்கிறது. அதான் நல்லா சுடுதண்ணியில் கிழிஞ்சு தாஃபிக்கூர் அடிச்சு விட்டிங்கன்னா ஆணிக்கால் முழுசாக உரியும், வரவே வராது. கையில் காசு இல்லைப்பா அப்படி இப்படின்னா எரிக்கலஞ்செடி இருக்குது பார்த்தீங்களா, எரிக்கலஞ்செடி நல்லா சுடுதண்ணியில் காலை கழுவிட்டு எரிக்கலம் பாலை அப்படியே வச்சு விடுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு விடுங்க, மூணாம் நாள் முழுசாக உருவி கீழே விழுந்துடும். அதுதான் செய்வோம். காசு இல்லாமல் செய்கிறது தான் எரிக்கலம்பால். இந்த மாதிரி செய்யுங்க, ஆணிக்கால் அறவே இருக்காதுயா. நான் காணொலி காணொலி சொல்லிட்டு தானே இருக்கேன், மறந்து மறந்து போயிருங்க போல இருக்குது. பாருங்கள், அடுத்தடுத்து காணொலியை பாருங்கள், பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நன்றி. அடுத்து கேளுங்க, லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயா, சேவலை மொதல் டப்னி எந்த வயசுல பார்க்கணுங்க? ஒரு வயசுலயா இல்லை
அப்பா எட்டரை மாதத்தில் சேவை அப்படின்னு கூவின உடனே நாங்கள் வந்து ஒரு வயசாவில் பார்ப்போம்ப்பா. அந்த சேவை வந்து அந்த கூவுற பட்டா வந்து எதுக்கணும். இந்த அருக்கு எட்டரை மாதம் பட்டா இது தெரியுதா? அந்த சேவை தெரியுதா? எட்டரை ஒம்பது மாதம் பட்டா அந்த இதை எதுக்குது ஒன்றே வயசாவில் எதுக்குது அப்படிங்கும்போது இந்த தரத்தில் இருக்கும்போது எதிர்த்து வரணும். எதுக்காமல் கொண்டு போய் கொத்த விட்டு கோச்சையாக்கிட்டு இருக்கக்கூடாது, தெளிவாக செய்யணும். இந்த எதுக்குது இது கூட எதுக்குதுயா, இந்த மாதிரி தான் பார்ப்போம். அந்த மாதிரி இது ஒன்றே வயசு பட்டா கல் கூட்டு மாதிரி இருக்குது, அது மாதிரி ஒம்பது ஒம்பதரை மாதம் வரும் அளவி. இதில் பார்ப்போம். இந்த மாதிரி எதுக்கும் போகும்போது பார்த்துருவோம். எதுக்கெல்லாம் மூஞ்ச திருப்புது அப்படின்னா பார்க்க மாட்டோம். ரொம்ப கட்டாயமாக கொண்டு போய் அதில் விட்டு நாலு அடியை வாங்க விட்டு ஓட விட்டு கோச்சை ஆக்கிடக்கூடாது. இதை அறிஞ்சு செய்யுங்க. நாங்கள் எட்டரை மாதத்தில் மேட்ச் ஆகல பார்ப்போம்யா. ஆமாம், எட்டரை மாதம் ஒம்பது மாதம் கூவி வளரி கூவிருச்சு அப்படிங்கும்போது ஒன்றே வயசு சாவலில் பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம். அடிக்கணும் சூட்டாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம். செலக்ட் ஆயிரும்யா, களத்துக்கு செலக்டர் ஆயிரும், பந்தயத்துக்கு செலக்டர் ஆயிரும். இதில் நம்ம எதுக்கு நம்ம பார்க்குறோம்? அந்தந்த வயசில் அதை அதை செய்யணும். அந்த சண்டை போகிற பிராயத்தில் அந்த சண்டை போடணும். சண்டை போடாமல் மூஞ்சி திருப்பதி வைக்கிது அப்படின்னா நீங்கள் பார்க்க தேவையில்ல. ஒரு வயசில் கூட பாருங்கள். கட் பண்ணிடு. நம்பர் என்ன? கடைசி நம்பரு
மக்கள் இது பேர் தான் தெரியும்.
என்ன பேர்? என்ன பேர்ப்பா வந்துருந்துச்சு?
லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குங்க. ரிசல்ட்டு அப்படிங்கும்போது இங்கே பாருங்க, எடுக்க எடுத்தானே இருக்கா, எடுத்துக்கிட்டு தானே இருக்கா. இதை பாருங்க, வெள்ளைக்கரு இந்த இருக்கு பாருங்க, வெள்ளைக்கரு திங்கி பாருங்க. அப்படிதா தானாகவே இறடக்கிறதுக்கு பழகணும். சாப்பிடு. என்ன லைவ் வீடியோவில் சொன்னோன்னு சாப்பிட மாட்டேங்குது. இந்திரா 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 இந்திரா. ஆ, இந்த சேவலை பக்கத்தில் நிற்கிதுல, சண்டை முள்ளில் தான் இருக்குது. ஆமாம், சண்டை முள்ளில் இருக்குங்க. அதனால் இறைய எடுக்க மாட்டேங்குது. வாயிலே போட்டு விட்ருவான். ஆமாம், ஆய் அதுக்கு போக்கிலே விட்டு வாயை திறக்கணும். போட்டு இறுக்க பிடிச்சிக்கிட்டு வரலான்னாலே நம்ம வலுவெல்லாம் வச்சுக்கிட்டு வாயத்தெல்லாம் திறக்கக்கூடாது. பயந்துடும், சாவ பயந்துருங்க. அது அது நிலையில் விட்டு இலையை தீர்த்தணும். இந்தா அப்போ தீர்த்தி திணிச்சு தான் இருக்கணும். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, லைனுக்கு வாங்க.
ஐயா, என்னோட சேவை வந்து பழைய லைனேஜ் ஐயா.
ஆ எது?
ஆனால் என்னோட சேவல் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து சண்டை இல்லை ஐயா.
ஆ சரி சரி,
என்ன பண்ணுறது?
போ போ சண்டை எடுத்துருமியா. அதனால் நம்ம மனசு விட்டுறாங்க. சேவை கோழி வளர்க்குறதுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்க, பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது. இப்போ உன் கையிலேருந்து நீ அடுத்த ஆளுக்கு கொடுத்துட்டு வச்சுக்க, அவன் கையில் போய் சண்டை போட்டுருச்சுன்னா என்ன செய்வ? மனசு வருத்தம் தானே உனக்கு. அதை பொறுமையாக வச்சுருந்து பாரு. சண்டை போடலையே அப்படிங்கிறதுக்காண்டி சேவலை கொடுத்துடக்கூடாது, மாற்றி விட்டுறக்கூடாது. அது மாதிரி சேவை கொச்சையாகுது, கொச்சையானதான் உண்மையான ஜாதி சேவை. கோச்சையாகி தெரிஞ்சு அடிக்கிறது பற்றி அடிச்சு கிளப்படும். இது என்னுடைய நடைமுறையில் நான்லாம் பட்டதுப்பா, சும்மா நானாக சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கை வரலாறுலாம் இந்த ஒரு ஐம்பது வருஷம் அதில் வந்து அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட நான் எடுத்து சொல்கிறேன். ஆமாம், கோச்சையாக இருக்கா அதை தனியாக ஒரு போட்டியோட போடுங்க. போட்டு திரிச்சு விட்டு ஒரு மாதம் கழித்து ஒரு கண்ணாடியை வைங்க, கண்ணாடி தூள் தூளாயிரும். அதுக்கப்புறம் மிதித்த உடனே ஒரு சேவலை காட்டுங்க, அடிச்சு கீழே போடுவாங்க, ஓட விட்டுரும். இப்படி தான் கோச்சையை தெளிப்போம். அதுக்காண்டி ஐயா கோச்சை ஆயிடுச்சு என்னடா ஓடிக்கிட்டாலே இது அப்படின்னு மனசு விட்டுறக்கூடாது. முதல்ல கோழி சேவை வளர்க்குறதுக்கு பொறுமை வேணும். நன்றி. அடுத்து கேளுங்க. எவ்வளோ நேரம் அது?
பதினஞ்சு செகண்ட், பதினஞ்சு செகண்ட், சரி பதினஞ்சு நிமிஷம்.
ஆ, பதினஞ்சு நிமிஷம்.
ஐயா, ஜாக்கினா யாரு?
ஜாக்கி,
நீங்கள் ஜாக்கி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கய்யா.
ஆ அதான் ஜாக்கிலாம் பார்த்துட்டு வந்தாங்க. ஏன் காணொலியில் சொல்கிறோம். ஜாக்கி அப்படின்னா தலைமாட்டிலே சேவலை கட்டியிருப்பாங்க அந்த காலத்தில். அவங்க அவங்க கையில் தான் இருக்கும் சேவை.
அவங்க தான் ஜாக்கி. எப்படி ஒரு குதிரைக்கு ஜாக்கி ஓட்டுறாரோ, ரேஸில் கிண்டியில் பார்த்துருக்கீங்களா குதிரை ரவுண்டு வேறு ஆள் உட்காந்தா தூக்கி எரிஞ்சிட்டு போயிடும் குதிரை. அதான் ஜாக்கின்னு சொல்கிறது. அந்த அந்த பழக்கப்படுத்தினவர் தான் ரேஸில் வந்து ஜம்ப் பண்ணி மேலே ஏறி உட்காருவார். ஆனால் லேஸ் வெயிட்டாக தான் இருப்பார். பார்க்குறதுக்கு ஆள் பலமாக இருந்துட்டாலுமே அப்படி நிறுத்து பார்த்துட்டா எண்பது கிலோ இருப்பார். ஆனால் நேரில் பார்க்கும்போது முட்டுக்கானாக தான் இருப்பார். அந்தளவுக்கு போன் வலுவாக உள்ளவங்கள தான் ஜாக்கியாக உட்கார வைப்பாங்க. அது மாதிரி இந்த கோழி சேவலுக்கு அதை நீச்சல்லேருந்து பருப்பு கொடுக்குறதுலேருந்து இறை கொடுக்குறதுலேருந்து அதை வேலை வாங்குறதுலேருந்து குப்பை குளிக்கிறதுலேருந்து கோழியை மிதிக்காமல் பார்த்துக்கிறதுலேருந்து அதை கண்ணு கருத்துமாக ஒவ்வொரு செகண்டு ஒவ்வொரு நொடியும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இருபது நாள் இருபத்தோராது நாள் காலையில் பந்தயம். அந்த இருபது நாள் அதை கவனிக்கிறதுக்கு தான் வேலை. அதே மாதிரி பந்தயம் அடித்து கொடுப்பாங்க. ஏன் அவரே இறக்கி விடுவார். இறக்கி விட்டாருன்னா அவர் இறை போட்டு அந்த நன்றிக்கே அடித்து கீழே போடும். இப்போ எங்கே ஏன் ஒருத்தையும் மாற்றி ஒருத்தையும் ஒன்றாந்தண்ணிக்கு ஒருத்தையும் வருவான், ரெண்டாந்தண்ணிக்கு ஒருத்தையும் வருவான், மூணாந்தண்ணிக்கு ஒருத்தையும் வருவான். சேவை பார்க்கும் யாரா புதுசு புதுசாக இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஒரே ஆள் கைப்பட இருக்கிறது தான்ப்பா ஜாக்கி. அதை நீச்சல் போட்டு பராமரித்து தொடப்பை போட்டு ரொம்ப பல வேலைகள் இருக்குது. அவர் பந்தயம் டைம்லாம் அடிச்சோன்னா அவருக்கு வேட்டி சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்து துண்டுக்கிட்டுலாம் போட்டு மரியாதை பண்ணுவாங்க. ஜாக்கின்னு அவர் சேவாவில் ரெடி பண்ணுறவர்னு இருந்தாங்களாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இப்போ பாதி பேர்லாம் இல்லையா? பாதி பேர் நான் முக்கால்வாசி பேர் இல்லை. இப்போ நடைமுறையே மாறிடுச்சுல்ல. இப்போ நான் சொல்கிற மாதிரி தான் நடக்குது. ஒரே ஆள் கைப்பட தான் இருக்கும் அந்த காலத்துலலாம். நன்றி, வணக்கம். அதுதான் ஜாக்கி. ம் அடுத்து கேளுங்க. எவ்வளோ நிமிடம் ஆகுதுப்பா?
பதினாறு நிமிஷம்.
பதினாறு நிமிஷமா? லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்கி பேல் பண்ணி மேலே ஏற்றி கிட்டிக்கிட்டு அரைஞ்ச அந்த சேவை அரைஞ்சா ஆப்பனட்டு ரெண்டு கால் வாங்க மூணாவது காலில் அப்படியே குறையுங்கய்யா. எதிரியை வந்து குறைக்கிற சேவைப்பா அது போகுது. இன்றைக்கி போகுதுப்பா, வெளியில் போகுது. இந்த சேவையுடைய குணாஸ்திகள் வந்து பந்தயக்கூறு வேகமாக முடிக்கணும்னு தான் பார்க்கும். ஆமாம், எவ்வளவு சம்பட்டியை கொண்டு அடித்தாலும் வாங்கிக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு விடும். அந்த லெவலில் உள்ள சேவை இன்றைக்கி வெளியூர் போகுதுப்பா. ஆமாம், இது போன வாரமே போக வேண்டியது. சென்னை டோர்னமெண்ட்டுக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நன்றி. என்னாச்சு?
இங்கே ஸ்டிக்கரு லூஸாக இருக்குங்க.
இந்த மாதிரிலாம் விழுவவே விழுவாது நீங்கள் உங்களுக்கு.
ஸ்டிக்கர் இதாக இருக்குங்க.
பழைய ஸ்டிக்கராக புதுசா
பழசுங்க, மாற்றிடுவாங்க.
எடுத்துக்கிட்டு தான் இருக்கியா? முடிஞ்சா? இதோட அசல் சேவல் கிளம்புற லைவ் வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கட் பண்ணிடு.